மயிலாடுதுறை அருகே கூரைநாடு காசுக்கார செட்டி தெருவில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரைநாடு காசுக்கார செட்டி தெருவில் செல்வ விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இப்பகுதி மக்கள் அனைவராலும் வழிபடக்கூடிய இக்கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழா கடந்த பத்தாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமத்துடன் தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டன. கும்பாபிஷேக தினமான இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து விமான கும்பத்தை அடைந்து விமான கலசத்தில் புனித நீர் வார்த்து தெருவாசிகள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
கைலாயத்தில் இருக்கக்கூடிய உமையவரை அடியார்கள் வழிபாடு செய்வதற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பூஜை இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், திருத்தமிழ் தோத்திரம் எம்பினர் ஒருபால், பின்னிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுதையல் அழுதையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூ வெண்ணவரும் நன்னவர் மாட்டா முழுப்பொருளை கொள்ளும் கண்ணகத்தே என்று ஆடல் செய்யாத கண்பெருமான் கண்டாய். கண்ணகத்தே என்று கழிவுகள் சேவை அன்பு அந்தணன் ஆவது காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்த அருளாய் என்பதை போல அந்த புனித கிட்ட பூஜிக்கப்பட்ட புனித ஸ்தலமானது, அந்த புனித நீரானது வானோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பெருமானுடைய எல்லா நிலையிலும் அருளாக்கி கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளை இந்த அந்த சக்தி எப்படி வருகிறது என்று சொன்னால், பஞ்சபூதத்திலே இருக்கக்கூடிய ஆற்றல் தான் அந்த கோபுரத்துக்கு உள்ளே வருகிறது. சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை அங்கே அவர்கள் பாராயணம் செய்கிறார்கள். அங்கே மஞ்சள் விநாயகப் பெருமான் செல்வ நாயகனாக இருந்து இங்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, கைலை மலையானே போற்றி, தனம் கொண்டதோ தாமரை பொன்முடி கண்டு குடம் கொண்ட அடியார். இப்பொழுது சக்தி வடிவத்தில் இருக்கக்கூடிய நீரானது சக்தி வடிவம். மகா கும்பம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவசிவ என்கிற தீவிரையான
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.